Sindhu Bhairavi new promo. Sneha எப்படி நம்ம தப்பிச்சோன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மேடம் என்னை வெளுத்து வாங்கிட்டாங்க, இந்த வேலையும் இல்லை மேடம், நான் என்ன மேடம் பண்ணுவேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்க சரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு நல்ல ஒரு வேலையை நான் தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன், சம்பளம் நான் கொடுக்குறேன். ஆனால் நான் இதை பண்ணிட்டு யாருக்கும் எந்த காரணத்தை கொண்டு தெரியக்கூடாது, தெரியாது இருக்கிற வரைக்கும் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பேசிட்டு இருக்கிறதால சிவா கேட்டுட்டு ஸ்னேகா அப்படின்னு கத்துறாங்க. சிவா எல்லாத்தையும் நீ தான் பண்ணிட்டு தேவையில்லாமல் அவன் மேலே பழி போட்டியான்றாங்க. இல்லை சிவா, அது வந்து இங்கே பாருடா, ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த பாயை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லு, இது எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணது யாரு, எனக்கு இப்போ தெரிஞ்சாகணுன்றாங்க. தெரிஞ்சேன்னா உனக்கு இன்னொரு வாய்ப்பு தரும், இந்த வேலை இல்லைன்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. சார் சார் நான் எல்லா உண்மையும் சொல்கிறேன் சார்ன்றாங்க. ஸ்னேகா மேடம் தான் வந்து அந்த ஆப்ரேஷனவே பண்ணாங்கன்றாங்க. அந்த சர்ஜரி அவங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிஸ்டேக் ஆகிட்டு என் மேலே பழிய போட்டாங்க, உங்களுக்கும் சாருக்கும் எந்த ஒரு விஷயமும் தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அது கேட்ட உடனே பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகா தான் இதை பண்ணாங்கன்னு தெரிஞ்ச உடனே சிவா அந்த அளவு டென்ஷன் ஆகுறாங்க. சிவா என்ன செய்ய போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காது நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.